கிறிஸ்துவில் மிகவும் பிரியமானவர்களே, அன்பராம் இயேசுவின் நாமத்தில் கிறிஸ்துவின் கனிகள் மிஷனரி ஊழியங்கள் மூலம் அன்பின் நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்துவின் கனிகள் ஊழியம் ஆரம்பிக்கப்பட்ட ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரை இந்த பத்து ஆண்டுகள் கிருபையாய் நடத்தி வந்த தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்கள். தமிழ்நாட்டில் தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த சகோதரர் வினோத் அவர்கள் படிப்பை முடித்துவிட்டு தூத்துக்குடி ஸ்டெர்லைட் நிறுவனத்தில் பணியாற்றி வந்தார். ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தனது சபையில் நடைபெற்ற வாலிபர் முகாமில் கலந்து கொண்டு தேவனுடைய அன்பினால் தொடப்பட்டு தன்னை தேவனுக்கென்று அர்ப்பணித்தார். தனது திருமணத்திற்கு பின்பாக ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மிஷனரி ஊழிய அழைப்பை பெற்றார். மாதம் எழுபதாயிரம் சம்பளம் வாங்கிய போதும் தேவனுடைய அழைப்பினால் தனது வேலையை ராஜினாமா செய்தார். தன்னை ஊழியத்திற்கென்று அர்ப்பணித்தார். தேவன் கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி இந்த பள்ளத்தாக்கிலே எங்கும் வாய்க்கால்களை வெட்டுங்கள் என்ற வார்த்தையை கொடுத்து இந்த ஊழியத்தை ஆண்டவர் ஆரம்பிக்க வழிநடத்தினார். பீகாரை மையமாக கொண்டு பீகார், ஜார்க்கண்ட், மேற்கு வங்காளம், உத்தரப்பிரதேசம் ஆகிய நான்கு மாநிலங்களிலும் இந்த ஊழியங்கள் நடைபெற்று வருகின்றது. சுமார் நாற்பத்தி நான்கு கோடி மக்கள் தொகை கண்ட இந்த நான்கு மாநிலங்களிலும் ஏறக்குறைய பத்து கோடி மக்களுக்கு சுவிசேஷம் அறிவித்து அவர்களை கிறிஸ்துவுக்குள் வழிநடத்துவதே இவ்வூழியத்தின் பிரதான தரிசனம்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஒருமுறை கூட கேள்விப்படாத ஜனங்கள் ஏராளமாயிருப்பதால் அவர்களிடம் எளிதாக சுவிசேஷம் சேரும் பொருட்டு இந்தியாவிலேயே முதன்முறையாக பத்து அடி உயரமுள்ள சிலுவையை சுமந்து கொண்டு இந்த நான்கு மாநிலங்களிலும் சுவிசேஷ யாத்திரை பல எதிர்ப்புகள், பிரச்சனைகள், அவமானங்கள், மனச்சோர்வுகள் மத்தியிலும் கடுமையான கால சூழ்நிலைகள் மத்தியிலும் சகோதரர் வினோத் மற்றும் பத்து பேர் கொண்ட குழுவினர் சுமார் ஆயிரத்தி அறுபது கிலோமீட்டர் ஒவ்வொருவராக சிலுவையை சுமந்து சென்று நாற்பது நாட்கள் கைப்பிரதி, தெரு பிரசங்கம், மாலையில் திரைப்பட ஊழியம் மூலமாக சுமார் ஐந்து லட்சம் மக்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்க தேவன் கிருபை செய்தார்.
यीशु ने कहता है, पाप से मन फिराओ।
தமிழ்நாட்டின் எழுப்புதலுக்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜூலை ஒன்று முதல் ஆகஸ்ட் ஒன்பது வரை நாற்பது நாட்கள் ஒரு நாள் ஒரு மாவட்டம் ஒரு தாலுகா என்ற அடிப்படையில் தமிழ்நாட்டின் முப்பத்தி எட்டு மாவட்டங்களில் மற்றும் காரைக்கால், பாண்டிச்சேரி பகுதிகளிலும் இருபத்தி ஐந்து பேர் கொண்ட குழுவாக சென்று சுவிசேஷத்தை அறிவித்தோம். இச்சுவிசேஷ ஊழியத்தின் போது பல இடங்களில் எதிர்ப்புகளும் ஐந்து மாவட்டங்களில் காவல் நிலையத்திற்கு அழைத்து செல்லப்பட்டும் இரண்டு மாவட்டங்களில் தாக்கப்பட்ட போதும் திட்டமிட்டபடி நாற்பது நாட்களில் தடையில்லாமல் இவ்வூழியத்தை செய்யவும் ஒரு லட்சம் யோவான் சுவிசேஷ புத்தகம் கொடுக்கவும் தெரு பிரசங்கம் மூலமாகவும் இச்சுவிசேஷ ஊழியத்தை நிறைவேற்ற தேவன் கிருபை செய்தார்.
நிம்மதி இல்லையா? இதோ இப்பொழுது இயேசு உங்களுக்கு அந்த நிம்மதி சமாதானத்தை தருகிறார்.
இந்த பத்து ஆண்டுகளில் நான்கு மாநிலங்களிலும் இரண்டு சுவிசேஷ குழுவின் மூலமாக அந்தந்த மக்களின் சொந்த மொழியிலேயே சுவிசேஷ திரைப்படம் மூலமாக சுமார் ஆயிரத்தி எழுநூறு கிராமங்களை சந்தித்துள்ளோம். கோடை விடுமுறை நாட்களில் கிறிஸ்துவை அறியாத புதிய கிராமங்களுக்கு சென்று அவர்கள் மத்தியில் ஒரு வார காலம் தங்கி அச்சிறுவர்களுக்கு ஐந்து நாட்கள் பாடல்கள், கதைகள், விளையாட்டுகள் மூலமாக கிறிஸ்துவின் அன்பை அவர்கள் மனதில் விதைத்தும் ஆறாவது நாளிலே அச்சிறுவர்களின் பெற்றோர்களையும் அக்கிராம மக்களையும் அழைப்பித்து நடனங்கள், நாடகங்கள், கலை நிகழ்ச்சிகள், வேத வசனங்கள் மூலமாக கிறிஸ்துவின் அன்பை அறிவித்து வருகிறோம். கிறிஸ்துமஸ் காலங்களில் டிசம்பர் மாதம் முழுவதும் கிறிஸ்துவின் பிறப்பை அறியாத புதிய கிராமங்களுக்கு சென்று நற்செய்தி, கலை நிகழ்ச்சி, பாடல்கள் மூலமாக கிறிஸ்துவின் வருகையையும் பிறப்பையும் அறிவித்து வருகிறோம். இதுவரை பத்து ஆண்டுகளில் பதினெட்டு லட்சம் ஆத்துமாக்களுக்கு நற்செய்தி அறிவிக்கப்பட்டுள்ளது.
இப்படியாக சுவிசேஷம் அறிவிக்கப்பட்ட கிராமங்களோடு நட்பாக பழகி அக்கிராமங்களில் ஜெபக்கூட்டம் நடத்தி அவர்களை தேவனுக்குள் வழிநடத்தி இந்த பத்து ஆண்டுகளில் இரண்டு சபைகள் மற்றும் நூற்றி இருபத்தைந்து வீட்டு சபைகள் உருவாக்கப்பட தேவன் கிருபை செய்தார். இப்படியாக சபையில் கூடும் மக்கள் சத்தியத்திலே வளர எழுத படிக்க தெரிந்தவர்களுக்கு புதிய ஏற்பாடு மற்றும் முழு வேதாகமும், எழுத படிக்க தெரியாதவர்களுக்கு ஆடியோ பைபிள் வழங்கியும், மேலும் ஆவிக்குரிய வளர்ச்சிக்காக கன்வென்ஷன் கூட்டங்கள் நடத்தியும் அந்தந்த கிராமங்களில் சுதேசி ஊழியர்களை உருவாக்கும் நோக்கத்தோடு வருடத்திற்கு இரண்டு முறை திருமண மண்டபம் அல்லது ஆசிரமங்கள் இவைகளை வாடகைக்கு அமர்த்தி மூன்று நாட்கள் பயிற்சி முகாம்கள் மூலமாகவும் மாதந்தோறும் ஊழியர் கூடுகை நடத்தி அதில் வேதாகம ஆசிரியர்கள் மற்றும் மூத்த ஊழியர்களை கொண்டு பயிற்சி கொடுத்து சுதேசி ஊழியர்களை உருவாக்குகிறோம். வருகின்ற நாட்களில் இந்த சுவிசேஷ ஊழியங்களில் இன்னும் பதினான்கு சுவிசேஷ குழுக்களையும் சுதேசி ஊழியர்களையும் உருவாக்கி இந்த நான்கு மாநிலங்களிலும் அனுப்ப திட்டமிட்டுள்ளோம். இதற்காக தொடர்ந்து உங்கள் ஜெபத்தினாலும் பொருளாதாரத்தினாலும் தாங்குங்கள்.
சுதேசி ஊழியர்களை உருவாக்கும்படியாக வருகிற நாட்களில் குறைந்தது ஐநூறு வாலிபர்கள் ஒரே சமயத்தில் தங்கி பயிற்சி பெறுவதற்கான வேதாகம பயிற்சி மையத்திற்கான இடம் பீகார் அல்லது மேற்கு வங்காள மாநிலத்தில் வாங்குவதற்கும் அதனுடைய தேவைகள் சந்திக்கப்படவும் தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த நான்கு மாநிலங்களிலும் தற்போது நடைபெற்று கொண்டிருக்கிற வீட்டு சபை ஆராதனைக்கான ஜெப ஆலயங்கள் கட்டப்படவும் இன்னும் ஆயிரத்தி ஐநூறு சபைகள் கட்டப்படவும் ஜெபியுங்கள்.
தேவைப்படும் இடங்களில் தேவைப்படும் மக்களுக்கு நம்மால் முடிந்தவரை நமது குட் சமாரிட்டன் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மூலமாக தையல் பயிற்சி, ஃப்ரீ டியூஷன் சென்டர், வெள்ளப்பெருக்கு காலங்களில் உதவிகள், லாக்டவுன் நாட்களில் உணவுப் பொருட்கள் வழங்குதல், கிறிஸ்துமஸ் நாட்களில் புத்தாடை வழங்குதல் ஆகிய நற்பணிகளை செய்து கொண்டு வருகிறோம். தேவ கிருபை பெருக ஜெபித்துக் கொள்ளுங்கள்.
இவ்வூழியத்தில் கலந்து கொள்ள விரும்புவோர் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் இவ்வூழியத்தை பற்றி அறிய ஃப்ரூட்ஸ் ஆஃப் கிரைஸ்ட் வாட்ஸ்அப் குழுவிலும் வினோத் எஃப்ஓசி ஃபேஸ்புக் வாயிலாகவும் அறிந்து கொள்ளலாம். ஜெப குறிப்புகளை பெற்றுக்கொள்ள வாட்ஸ்அப் நம்பர் எட்டு இரண்டு ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு எட்டு எட்டு ஆறு நான்கு நான்கு. மேலும் email I D fruits of Christ at Gmail dot com. மேலும் எங்களோடு தொடர்பு கொள்ள கிறிஸ்துவின் கனிகள் மிஷினரி ஊழியங்கள், போல்பேட்டை, குறிஞ்சி நகர், நான்காம் கேட் சமீபம், தூத்துக்குடி இரண்டு. எங்களுக்காக ஜெபியுங்கள். இந்த ஊழியங்களை தாங்குங்கள்.